வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா ஒரு பருப்பு துவையல் தாங்க. அதாவது பாசி பருப்பு வச்சு ஒரு துவையல் அரைச்சி காட்டலாம்ட்டு பாசி பருப்பை வந்து எடுத்துக்கிட்டு அதை நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கணுங்க. அப்போ தான் அது பச்சை வாடை வராது, நல்லா வாசமாகவும் இருக்கும் துவைய. இந்த மாதிரி இருக்கிற பாசி பயிர் பருப்பை எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள். அது எப்படி கலர் மாறி எப்படி வறுத்துருக்கேன் பாருங்கள். கருக விடக்கூடாது, இந்த மாதிரி வறுத்துருக்கணுங்க. வறுத்தா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துக்கு வறுத்த பாசி பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா பொன்னிறமாக அப்படி கருகாமல் வறுத்துருக்கணும். அப்புறம் கொஞ்சம் பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் தேங்காய், பட்டை மிளகாய். இது வச்சாதாங்க நல்லா அதாவது சுவையாக இருக்கும் அந்த துவையை. அதனால் நான் பட்டை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எங்களுக்கு காரம் கம்மி, உங்களுக்கு இன்னும் காரம் இன்னும் வேணும்னா நாலு இன்னும் ரெண்டு பட்டை மிளகாயும் சேர்த்துக்குங்க. பாருங்க, துவையலை அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்படி கொர கொரப்பாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பருப்பெல்லாம் போட்டு அடிச்சுட்டு லாஸ்ட்டாக பூண்டை போட்டுக்குங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக துவைய அரைச்சிருக்கணும்.
நான் கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்ப்பேன், அதனால் துவையலும் அதிகம்னால பத்து பல், நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் ஒரு நாலு அஞ்சு பல் வச்சுக்கோங்க.
அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட. இது வந்து கஞ்சி, ரசம், சாம்பார் எல்லா சாதத்துக்குமே நம்ம கூட்டு வைக்காட்டினாலும் இதை மட்டுமே வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
செம்ம ருசியாக இருக்கும் இந்த துவையை. சாம்பார், ரசம் சமைக்கிறதுக்கு வந்து கூட்டே தேவையில்லைங்க. இது ஒன்று மட்டுமே போதும், சாப்பிட்டாரலாம்.
அவ்வளோ ருசியாக இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்னது மாதிரியே பாசிப்பருப்பு துவையல் கண்டிப்பாக அரைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.
இந்த பாசிப்பருப்பு துவையலுங்க குடல் புண்ணெல்லாம் ஆற்றும், ரொம்ப உடம்புக்கு நல்லது.
நன்றிங்க.
அதனால் கண்டிப்பாக அரைங்க.